ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு சூப்பரான ஐம்பொன் நெக்லஸ் தாங்க. பாருங்கள், சூப்பரான மாடலில் பூ டிசைனில் நல்ல கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். பியூர் கோல்டாகவே இருக்கும் இந்த மாதிரி டிசைன்லாம். இது வந்து தீபாவளிக்கு இப்போது நியூ மாடலாக வந்திருக்கு. எல்லாமே நல்ல சூப்பராக கெட்டியாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்ல வெயிட்டு பீஸாக வந்திருக்கு. இது குறைஞ்சது உங்களுக்கு ஒரு 5 பவுனுக்கு மதிக்கலாம். நல்ல கழுத்து நிறைவாக இருக்கும் இந்த நெக்லஸ்ஸு. பார்க்கவே சூப்பராக அசல் கோல்டு மாதிரியே ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கூடவே சேர்ந்து ஒரு ஜோடி ஸ்டட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அழகாக இருக்கும். அது ஒரு 3 கிராம் மதிக்கும்படியாக இருக்குது. நம்ம கடையில் நிறைய இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்திருக்கு கம்மியான ரேட்டுக்கு. கண்டிப்பாக நேரில் வாங்க, குறைந்த விலையிலே வாங்கிக்கலாம். Thank you friends. Hello friends, வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு சூப்பரான ஐம்பொன் நெக்லஸ் தாங்க. பாருங்கள், சூப்பரான மாடலில் பூ டிசைனில் நல்ல கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். பியூர் கோல்டாகவே இருக்கும் இந்த மாதிரி டிசைன்லாம். இது வந்து தீபாவளிக்கு இப்போது நியூ மாடலாக வந்திருக்கு. எல்லாமே நல்ல சூப்பராக கெட்டியாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்ல வெயிட்டு பீஸாக வந்திருக்கு. இது குறைஞ்சது உங்களுக்கு ஒரு 5 பவுனுக்கு மதிக்கலாம். நல்ல கழுத்து நிறைவாக இருக்கும் இந்த நெக்லஸ்ஸு. பார்க்கவே சூப்பராக அசல் கோல்டு மாதிரியே ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கூடவே சேர்ந்து ஒரு ஜோடி ஸ்டட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அழகாக இருக்கும். அது ஒரு 3 கிராம் மதிக்கும்படியாக இருக்குது. நம்ம கடையில் நிறைய இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்திருக்கு கம்மியான ரேட்டுக்கு. கண்டிப்பாக நேரில் வாங்க, குறைந்த விலையிலே வாங்கிக்கலாம். Thank you friends.